நீங்க ட்ரெயின்ல ஸ்லீப்பர் கோச்ல பயணம் பண்றவங்களா அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த நியூஸ். ட்ரெயின்ல ஏசி கோச்ல டிராவல் பண்றவங்களுக்கு மட்டும்தான் ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து தலகாணி, பெட்ஷீட் எல்லாம் கொடுப்பாங்க. அதுவே ஸ்லீப்பர் கிளாஸ்ல போறவங்களுக்கு இது எதுவுமே கிடைக்காது. இதனால குழந்தைங்களை கூட்டிட்டு போறவங்க, வயசானவங்க ரொம்பவும் சிரமப்படுவாங்க. தலகாணி இல்லாம பேக் எல்லாம் தலைக்கு வச்சு ரொம்பவும் கஷ்டப்படுவாங்க. ஆனா இனிமே கவலையே கிடையாது. தெற்கு ரயில்வேல இதுக்கான சூப்பரான அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. இனி நீங்க ஸ்லீப்பர் கோச்ல டிராவல் பண்ணாலும் நீங்க பெட்ஷீட், தலகாணி எல்லாமே வாங்கிக்கலாம். ஆனா இதுக்கு நீங்க காசு கொடுக்கணும். ஒரு பெட்ஷீட், ஒரு தலகாணி, ஒரு தலகாணி கவர், இதை 50 ரூபா கொடுத்தா வாங்கிக்கலாம். ஒரு தலகாணியும் ஒரு தலகாணி கவரும் போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 30 ரூபா கொடுத்தா போதும். அதுவே ஒரே ஒரு பெட்ஷீட் மட்டும் போதும் அப்படின்னா 20 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது கிடைச்சிரும். ஆனா இதை நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாது. உங்களோட ஸ்டேஷன் வந்த உடனே உங்களோட சீட்லயே அதை வச்சிருங்க. இல்லாட்டி அதுக்கான ஊழியர்கள் வந்து உங்ககிட்ட வாங்கிக்குவாங்க. ஏசி கோச்ல இந்த மாதிரி பயணம் பண்ணக்கூடியவங்க இந்த பெட்ஷீட்டு, தலகாணி எல்லாத்தையும் திருடிட்டு போறதுனால இந்திய ரயில்வே துறைக்கு வருஷத்துக்கு கோடி கணக்குல நஷ்டமாகுது. அதை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோவை ரொம்ப டீட்டெயில்டா போட்டிருக்கிறோம். அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் பாருங்க.